எங்கு சென்றது நம் பனங்காட்டு நரிகள்? முன்பெல்லாம் நம் கிராமங்களில் விவசாயத் தோட்டத்தில் சுற்றித்திரிந்த நரிகளை இப்போதெல்லாம் காண்பதே அரிதாகிவிட்டது. நான் எனது சிறுவயதில் இரவு எங்கள் கிராமத் தோட்டத்தில் படுத்து உறங்கும்பொழுது தோட்டத்திற்குள் இருந்து வரும் நரிகளின் ஊளை சத்தமே ஒரு சங்கீதம் போல் கேட்கும். இப்போது இந்த விவசாயியின் நண்பனின் சத்தத்தை கேட்பதே அரிதாகிவிட்டது. விவசாயின் நண்பனா? ஆம், நரிகள் ஒரு காலத்தில் உழவர்களுக்கு பெரும் உதவியாக இருந்தது. இந்திய வங்காள நரிகள் என அழைக்கப்படும் நம் நாட்டு நரிகள் வெறும் பூனையின் எடைதான் இருக்கும். இது அதிகபட்சம் நான்கரை கிலோ எடையும், அதன் உடலை விட அதன் வால் அடர்த்தியான ரோமங்களுடன் பந்து போல் பெரிதாக இருக்கும். நீண்ட காதுகள், மெலிந்த உடலும், நம் தோட்டத்தில் இருக்கும் காய்ந்த புட்களுடன் அதன் நிறம் நன்றாக ஒத்துப்போவதால் அது விவசாய தோட்டங்களையே தன் வாழ்விடமாகக் கொண்டு வாழ்ந்து வந்தன. இப்போது எங்கே சென்றது நம் நரிகள்? அதை ஒரு சிறுகதையாக பார்ப்போம். இந்த கதையை முழுவதும் கேளுங்கள். இந்த கதை நமக்கு சுவாரஸ்யமாகவும் இருக்கும். அதே சமயம் நம் நரிகளின் எண்ணிக்கை குறைந்ததற்கான காரணத்தையும் இந்த கதை மூலமாக அறிந்து கொள்வோம். ஒரு பனங்காட்டு நரி எந்த சலசலப்புக்கும் அஞ்சாது என ஒரு பழமொழி உள்ளது. பனங்காடுகளின் ஓலை சத்தத்திலேயே வாழப்பழகிக் கொண்ட இந்த நரிகளுக்கு சிறு சிறு சலசலப்புக்கெல்லாம் அசராது என நம் முன்னோர்கள் நரிகளை வியந்து பார்த்து கூறிய பழமொழி. பனை மரங்கள் என்றவுடன் நமக்கு தோன்றுவது நம் தென் மாவட்டங்கள்தான். குறிப்பாக மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்களில் இந்த நரிகள் அதிக எண்ணிக்கையில் காணப்பட்டது. ஒரு காலத்தில் மதுரையில் ஒரு நூற்று இருபது ஏக்கர் நிலத்தில் இயற்கை முறையில் விவசாயம் செய்து கொண்டிருந்தார் ஒரு முதியவர். பனை மரங்கள், தென்னை மரங்கள், வாழை மரங்கள், கரும்பு, சோளம் என அவரது தோட்டம் முழுக்க விவசாயம் செழிப்பாக இருந்தது. அவர் இயற்கை சார்ந்து விவசாயம் செய்து வந்ததால் அவரது தோட்டத்தில் நரிகளுக்கு பஞ்சமே இல்லை. அந்த ஊரில் உள்ளவர்கள் அவரது தோட்டத்தை நரிக்காடு என்றுதான் அழைப்பார்கள். அவருக்கும் அது பிடிக்கும். சொல்லப்போனால் அவர் நரிகளை மிகவும் நேசித்து வந்தார். அவர் எந்தவிதமான செயற்கை உரங்களோ பூச்சி மருந்துகளோ அவரது தோட்டத்தில் உபயோகித்ததே இல்லை. அவரது கரும்புக்காடுகளிலும் சோளக்காடுகளிலும் பூச்சிகள், எலிகள், முயல்கள், மயில்கள் என அதை பிடிக்க நரிகள், கீரிகள், காட்டுப்பூனைகள் என இயற்கை சமநிலையுடன் இருந்தது அவரது தோட்டம். அவருக்கு கிட்டத்தட்ட எண்பது வயதை தாண்டிவிட்டது. ஆனால் தான் பிறந்த தேதியும் வருடமும் தெரியாததால் அவரிடம் யார் தன் வயதை கேட்டாலும் அறுபது என குறைத்து சொல்வார். அந்த அளவிற்கு மனதளவில் குழந்தை போல் இருப்பார். பொதுவாக நரிகள் மனிதர்களைக் கண்டால் நூறடி தூரம் ஓடிவிடும். ஆனால் என்னமோ இவரை பார்த்தால் மட்டும் அவைகளுக்கு பயம் இல்லை. அவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். மூத்த மகன் தந்தை செய்யும் இயற்கை விவசாயத்தை அவரும் நேசிக்கிறார். ஆனால் அவரது இளைய மகனுக்கோ அதில் துளியும் விருப்பமில்லை. செயற்கை உரங்களும் பூச்சி மருந்துகளும் போடாமல் தோட்டத்தில் பாதி விளைச்சலை எலிகளும் பூச்சிகளும் உண்டு விடுவதால் வருமானம் குறைகிறது என அவருக்கு வருத்தம்.
அவரது மனைவி நோய்வாய்ப்பட்டு இறக்க தன் மனைவியை தன் தோட்டத்திலேயே அடக்கம் செய்தார். தன் மனைவியின் இழப்பை தாழாமல் அவரும் சிறிது நாட்களிலேயே இயற்கை எய்தினார். அவரது இரு மகன்களும் அவரையும் அவர்களது அம்மாவின் அருகில் அடக்கம் செய்தனர். அன்று இரவு முழுக்க நரிகளின் ஊளை சத்தம் வழக்கத்துக்கு மாறாக அதிகமாக இருந்தது. ஏதோ தன் சொந்தத்தை இழந்தது போல விசித்திரமாக நடந்து கொண்டன. அதன்பின் வழக்கம் போல இருவரும் அந்த நூற்று இருபது ஏக்கர் தோட்டத்தை ஆளுக்கு சமமாக பிரித்துக் கொண்டனர். அண்ணனுக்கு அறுபது ஏக்கர், தம்பிக்கு அறுபது ஏக்கர் என ஆளுக்கு சமமாக பிரித்துக் கொண்ட அவர்களது விவசாய நிலத்தில் அண்ணன் தன் தந்தையின் வழியில் இயற்கை விவசாயம் செய்ய முடிவெடுத்தார். ஆனால் தம்பியோ வருமானத்திற்குதான் முன்னுரிமை கொடுத்தார். அதனால் தன் தோட்டத்தில் செயற்கை உரங்கள், பூச்சி மருந்துகள், எலிகளை கட்டுப்படுத்தும் மருந்துகள் என தன் விவசாய நிலத்தை முழுவதும் செயற்கை முறையில் கொண்டு சென்று விட்டார். அதனால் அவருக்கு விளைச்சலும் அதிகரித்தது. நிறைய சம்பாதிக்கவும் ஆரம்பித்தார். நூற்று இருபது ஏக்கர் நிலத்தில் வாழ்ந்து கொண்டு வந்த நரிகள் இப்பொழுது அண்ணனின் அறுபது ஏக்கர் நிலத்தில் மட்டுமே அவைகளுக்கு எலிகளும் பூச்சிகளும் இருப்பதால் அதன் வாழ்விடமும் சுருங்கிவிட்டது. ஒரு பெண் நரி தனக்கு பிடித்த ஒரு ஆண் நரியை தேர்ந்தெடுத்து அதனுடன் இணை சேரும். அது ஐம்பத்து மூன்று நாட்களில் குட்டிகளை பிரசவிக்கும். அதன் குட்டிகளை கரும்பு, சோளம், பனைமரம் போன்ற காடுகளில் ஒரு பொந்து ஒன்று அமைத்து அதற்குள் வைத்து வளரும் வரை இரண்டு நரிகளும் பாதுகாக்கும். வேட்டையாடுவதில் திறமைசாலிகளான இந்த நரிகளுக்கு நம் தென் தமிழகத்தின் நிலப்பரப்பு அவைகள் செழித்து வளர உதவியது. எலிகள், பாம்புகள், பூச்சிகள் மற்றும் பறவைகள் மட்டுமின்றி அவ்வப்போது பழங்களையும் சாப்பிடும். இப்படி நம் தென் தமிழகத்தில் உணவுச் சங்கிலியில் முதல் இடத்தில் இருந்த இந்த நரிகள் செயற்கை முறை விவசாயத்தால் உண்ண உணவு இன்றி நாளடைவில் அதன் எண்ணிக்கைகள் குறைந்து கொண்டே வந்தது. அதுமட்டுமின்றி மனிதர்கள் வளர்க்கும் வேட்டை நாய்களால் வேட்டையாடவும் பட்டன. நாய்களுக்கு வரும் தொற்று நோய்களான ரேபிஸ் மற்றும் நாய்களுக்கு வரும் டிஸ்டம்பர் போன்ற நோய்களால் நரிகளும் பாதிக்கப்பட்டன. தனது அறுவடை காலத்தில் தம்பி ஐம்பது லாரி லோடு கரும்புகளை ஏற்றினால் அண்ணனால் முப்பதை கூட தாண்ட முடியாது. இயற்கை முறை விவசாயத்தில் இருக்கும் சிக்கலை புரிந்து கொண்ட தம்பி விளைச்சலில் நல்ல லாபம் பார்த்தார். ஆனால் அந்த அண்ணனின் தோட்டத்தில் நரிகள் வாழ்ந்து வந்தன. அவரும் வயதாகி இறந்துவிட அவரது வாரிசுகள் அந்த தோட்டத்தில் செயற்கை முறை விவசாயம் செய்ய ஆரம்பித்தனர். எஞ்சியிருந்த அந்த முதியவரின் நிலத்தில் வாழ்ந்து வந்த நரிகள் இப்போது எங்கே சென்றன? மனிதர்களை சார்ந்து வாழும் விலங்குகளில் நரிகளும் ஒன்றுதான். இப்போது அவை பெரும் அளவில் அழிந்துவிட்டது. எதிர்காலத்தில் குழந்தைகள் நரிகளை புத்தகங்களிலும் இதுபோன்ற கதைகளிலும் மட்டுமே பார்க்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அப்படியென்றால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருடனும் இந்த கதையை பகிருங்கள். மேலும் இது போன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க எஸ்கே ஸ்டோரிஸ் இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.